Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை Karpagalakshmisuresh ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலத்தை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இப்போ நாம் தரிசிக்க போகிற தலமும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒரு நாயனார் அவதாரம் செய்து அற்புதங்கள் நிகழ்த்திய ஒரு தலம். சரி, எப்படி போகலாம்? நாகப்பட்டினம், அங்கிருந்து நாகூர் தர்கா, அந்த வழியாக வந்து திருமருகல் வழியாக வந்தால் சியாத்தமங்கை அப்படின்னு இன்று நிலவி வரும் பெயர். இந்த இடத்திற்கு வரலாம். புராணப்படி சொல்ல வேண்டும் என்றால் சாத்தமங்கை. இந்த தலம் காவிரி தென்கரை தலங்களுள் இது எண்பத்தி ஒன்றாவது தலம். மொத்த எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி நான்காவது தலம். சம்பந்தரால் போற்றி புகழ்ந்து பாடல் பெற்ற தலம். சாத்தமங்கை நீலநக்கற்கு அடியேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சுந்தரர் திருத்தொண்டர் புராணத்தில் சொல்கின்றார். திருத்தொண்டர் தொகை அப்படின்னு முதல்ல சுந்தரர் பாடுகின்றார். அந்த பாடல்ல இருக்கிற ஒரு சின்ன வரி, சின்ன ஒரு துருப்பு, இதை வச்சுதான் நம்பியாண்டார் நம்பி திருத்தொண்டர் அந்தாதி அப்படின்ற ஒரு அந்தாதியை இயற்றுகின்றார். இதெல்லாம் பதினோராம் திருமுறையில் இருக்கு. சுந்தரர் பாடியது ஏழாம் திருமுறை, நம்பியாண்டார் நம்பி பாடினது பதினோராம் திருமுறை. இந்த அந்தாதியை வச்சு திருத்தொண்டர் புராணம் என்று சேக்கிழார் பெருமான் பன்னிரெண்டாம் திருமுறை அதுதான் அவர் நமக்கு அருளி செய்கின்றார். அப்படி நீலநக்கர்னு சொல்லும் பொழுது இந்த ஊரோட சேர்த்து சொல்கின்றார், சாத்தமங்கை நீலநக்கர் கடியேன். ரொம்ப சுவாரஸ்யமான புராணம். சோழர்களால் திருப்பணி செய்யப்பட்ட தலம். இந்த இடத்துல அம்பாள் சுவாமின்னு ரெண்டு பேருக்கும் இரண்டு கோயில் கோபுர அமைப்போடு இருக்கு. இரண்டும் தனி கோயிலாக மேற்கு பார்த்த அந்த மேற்கு நோக்கிய திருமுக மண்டலத்தோடு பெருமானும் பெருமாட்டியும் அருள் பாலிக்கின்றார்கள். இறைவனின் பெயர் பிரம்மபுரீஸ்வரர், அயவந்தீஸ்வரர். அம்பிகைக்கு இரு மலர் கண் அம்மை அப்படின்ற ஒரு அழகான பெயரோடு, தமிழ் பெயரோடு அம்பாள் இருக்கிறார். இந்த ஆலயத்தில் வ வலம் வரும் பொழுது பார்த்தீங்கன்னா ரொம்ப புதிய தோற்றத்தில், பிரத்யேகமான தோற்றத்தில், பொதுவாக பொதுவாக பார்த்தீங்கன்னா மயில் மேலே முருகன் கால் வைக்கிற மாதிரி இருக்கும். மயிலேறு மாணிக்கமாக முருகன் சில தலங்களில் இருப்பார். இங்கே காகம் மீது சனி பகவான் கால் வைத்து அப்படியே கம்பீரமாக நிற்பது போல ஒரு தோற்றம். பொதுவாக சத் ஒரு தீர்த்தம்னு பார்த்தீங்கன்னா சந்திர தீர்த்தம், அக்னி தீர்த்தம், லக்ஷ்மி தீர்த்தம், சூரிய தீர்த்தம் இப்படி தான் இருக்கும். ஆனால் இந்த ஆலயத்தில் ஒரே குளத்துக்கு மேல் பக்கம் சந்திர தீர்த்தம் என்றும் கீழ்ப்பக்கம் சூரிய தீர்த்தம் என்றும் சொல்கிறார்கள். சரி, திருநீலநக்கர் அவருடைய திருவுருவச் சிலையும் இந்த ஆலயத்தில் உண்டு. சரி, என்ன அவருடைய அப்படி ஒரு வைராகியம்? சுவாமியை வந்து அவர் குழந்தை மாதிரி பார்த்துப்பார், இறைவன் மாதிரி பார்த்துப்பார், பார்த்து பார்த்து அலங்காரம் பண்ணுவார். முப்போதும் திருமேனி தீண்டுவார் என்று இறைவனை அப்படி போற்றுவார். யாரையும் சுவாமி கிட்ட வந்து அசுத்தமாகவோ அல்லது செய்யக்கூடிய கூடாத செயல்களையெல்லாம் அந்த சன்னதிக்குள்ளே செய்ய விட மாட்டார். இன்னும் சொல்ல போனால் பிரசாதம் சமைக்கும் பொழுது பேசக்கூட கூடாது அப்படின்ற நியதி சிலர் இல்லங்களில் உண்டு. ஏன்? பேசிண்டே செய்யும் பொழுது நம்முடைய எச்சில் கூட அந்த பிரசாதத்தில் விழுந்துவிடும். இறைவனுடைய அந்த புனிதமான பிரசாதம் அந்த புனிதத்தன்மை இழந்துவிடும் என்பதற்காக அந்த அளவு சிவலிங்க திருமேனியை ஒரு குழந்தை மாதிரி அப்படி பார்த்து கொண்டார். ஒரு நாள் அவங்க மனைவி வராங்க. கணவர் அந்த கோயிலில் இருக்கும் பொழுது மனைவி வந்துட்டு போகிறதெல்லாம் ஒரு இயற்கை தான். அப்போ அவர் இல்லை. அவருங்க மனைவிக்கும் அவ்வளவு சிவபெருமான் மீது காதல், அன்பு. சில சமயம் அடியார்களுடைய அன்பில் அவர்கள் மனைவிக்கான அன்பு கொஞ்சம் கம்மியாக நம்மால் நினைக்க முடியும். ஆனால் அவர்களுடைய அன்பும் உயரியது. எப்படி? சிறு தொண்டர் அங்க இதுக்கு முந்தைய தலத்துல சீராளன்ற குழந்தைய வெட்டி சமைக்க ஒத்துண்டார். சரி, அவர் சிவபக்தர். ஆனால் எதற்காக அந்த மனைவியும் அதற்கு ஒத்துக்கொள்ள வேண்டும்? அவள் சண்டை போட்டிருக்கலாம் அல்லவா? நாம் பெற்ற குழந்தையை நீ சிவனுக்காக கொடுப்பியா என்று அவள் கேட்டிருக்கலாம். இல்லை, அவளும் அவருக்காக வெட்ட உடன்பட்டு குழந்தையை பிடித்து கொண்டாள் என்றால் அவளுடைய வைராகியத்தையும் நாம் புகழ வேண்டும். அப்படி இங்க திரு நீலநக்கருடைய மனைவி இருக்கின்றார். நீலநக்கர் அப்ப இல்லை. சிவலிங்க திருமேனி மேல ஒரு சிலந்தி வருது. இப்ப நம்ம குழந்தை மேல ஒரு சின்னதா எறும்பு வந்தா கூட நம்ம என்ன பண்ணுவோம்? உடனே அதை தள்ளி விட்டுருவோம், இல்லை ஊதி விட்டுடும். அந்த பூச்சியும் அடிக்கக்கூடாதுன்னா ஊதி விட்டுடும், இல்லை அந்த பூச்சி எதானால் பரவாயில்ல அடிச்சிரும். அப்படி லிங்க திருமேனி மீது சிலந்தி ஒன்று வரும்பொழுது என் குழந்தை மேலே வந்தால் நான் எப்படி பண்ணுவேன்? இன்றைக்கும் நம்ம நிறைய பழைய கோயில்களுக்கு போகும்பொழுது சுவாமி மேலே கரப்பான் பூச்சியெல்லாம் இருக்கும். நம்ம வெறுமனே பார்ப்போம். ஆனால் திருநீல நக்கருடைய மனைவிக்கு அதை தாங்க முடியல. ஓடி போய் சுவாமியை தொடக்கூடாது, ஆகம விதி பிரகாரம் பெண்கள் தொடக்கூடாது என்பது நம்முடைய நியதி. அதனால் சுவாமியை தொடவும் அவளால் முடியலை. ஆனால் ஓடி போனவள் பதறி போய் சிலந்தி இருந்த இடத்துல அப்படின்னு வேகமாக ஊதிடுறான். சிலந்தி லிங்க திருமேனிலேருந்து வந்து கீழே விழுந்துடுது. என்னுடைய சிவலிங்க திருமேனி என் குழந்தையை காப்பாத்து அப்படின்னு திரும்பும் பொழுது இந்த காட்சியை திருநீலநக்கர் பார்த்துட்டு என்ன காரியம் பண்ற? இல்லைங்க, சிலந்தி இருந்தது, என்னால் சுவாமியை தொட முடியாது, அதை எப்படி நீக்கணும்னு தெரியல. அவ பக்தி அன்பெல்லாம் அவருக்கு தெரியல. சுவாமியின் லிங்க திருமேனி மீது நீ ஊதியதால் உன்னுடைய எச்சில் பட்டிருக்கும், சுவாமி கிட்ட இப்படி நீ பண்ணலாமா? நீ நீ வீட்டுக்கு வராத, உனக்கும் எனக்கும் கணவன் மனைவி என்ற உறவு இன்றோடு முடிந்து விடுகின்றதுன்னு அவளை தள்ளி, அதாவது இனிமே நீ வரக்கூடாது, கோயிலே இரு அப்படின்னு திட்டிட்டு போயிட்ட. அதோடு அவர்கள் வாழ்க்கையை முறித்து கொள்ளலாம்ன்ற அளவு ஒரு பெரிய ஒரு டெசிஷன் எடுத்துட்டு அவர் வீட்டுக்கு போறார்.
அன்றிரவு தூங்குகின்றார். இந்த அம்மாவுக்கு எங்கே போகிறதுன்னு தெரில. சிவன் சன்னதிக்கிட்டேயே உட்கார்ந்துட்டு இருக்காங்க, உள்ளே போக முடியாது. இன்றைக்கும் அந்த கோயில் ஆகம விதிகள் பிரகாரம் நான்கு வேளை பூஜை நடக்கின்றது. அழுதுண்டே இருக்காங்க, எனக்கு நீ குழந்தை மாதிரி தானே, அதனால தானே ஊதினேன். அப்போ கனவு போகிறது எங்கே? இந்த திருநீலநக்கருக்கு சுவாமியின் முகம் தெரிகிறது. இந்த இடத்துல தான் சிலந்திப்பட்டது, இந்த இடம் ஊதியதால், உன்னுடைய மனைவி ஊதியதால் எனக்கு எதுவும் ஆகலை. உன் மனைவி பார்க்கறதுக்கு முன்னாடியே சிலந்தி என்னுடைய மற்ற இடங்களில் எல்லாம் நடந்தது, அந்த இடங்கள்லாம் பாரு எனக்கு கொப்பளம் ஆயிடுச்சு. உன் மனைவியினுடைய அந்த புனித எச்சில் ஊதியதால் பட்ட இடம் மட்டும்தான் அந்த கொப்பளத்துக்கு மருந்தாக இருந்த அந்த இடம் மட்டும்தான் எனக்கு பாதிக்கப்படலை. என்ன அன்போட ஊதினார்கள் தெரியுமா? எனக்கு அம்மா கிடையாது, ஒரு தாய் போல அவள் என்னை காத்தாள், அவளை நீ தள்ளி வைத்தது தவறு என்று சிவபெருமான் தன்னுடைய மூர்த்தத்தை காண்பிக்கும் பொழுது அவள் ஊதிய இடம் தவிர மற்ற அனைத்து இடங்களிலும் சுவாமிக்கு கொப்பளம். பதறி போய் அடுத்த நாள் காலையில் வந்து சுவாமியிடம் மன்னிப்பு கேட்டு அந்த மனைவியை சேர்த்து கொள்கிறார். இதுதான் இந்த திருநீலநக்கர் அவருடைய வரலாறு. சாத்தமங்கையில் நடந்த இந்த அற்புதத்தால் கணவன் மனைவி இருவருக்கும் முக்தி, இருவருக்கும் அந்த கோயில் பிரகாரத்தில் திருவுருவச் சிலை. அப்ப இறைவன் அந்த அன்பிற்காக எந்த அளவு எளிமையாக பக்தர்களை நோக்கி வருகின்றான் என்பதற்கு இந்த திரு சாத்தமங்கை நீலநக்கருடைய வரலாறு மிக மிக உன்னதமானது. அதனால இந்த திருக்கோயிலுக்கு போனா இறைவன் கருணாமூர்த்தி, மன்னிக்கும் உள்ளம் கொள்ளவன். அதனால ஏதாவது தவறை நிகழ்த்தி இந்த ஆலயத்திற்கு சென்றோம் என்றால் நம்முடைய தவறுகளை மன்னித்து இறைவன் இன்னொரு வாய்ப்பையும் கொடுப்பான். நல்லதொரு சிவபக்தர்களாக இந்த புவி மீது வாழலாம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul Tv. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.